திருவி கல்யாண சுந்தரனாரின் நூத்தி நாற்பத்தி ஒன்றாவது பிறந்த நாள் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திமுக பொருளாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு எம்பி பி மதுரவாயல் எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி உள்ளிட்டோர் இன்று மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர் திரு வாழ்ந்த இல்லம் தற்போது நூலகமாக மாற்றப்பட்டு செயல்பட்டு வருகிறது அங்கு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் திருவிகா சிலை மற்றும் அவரது திரு உருவப்படம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது இதில் ஏராளமான அரசியல் கட்சியினர் திமுக நிர்வாகிகள் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர் Why is it Shirève Ar.? That's a big one. How old do you mean by Nını Vincent who won the other baraha? He was using one and the other studio. When you buy him, he used him to go, you bought him. <laughs> you didn't have அவர்களுடைய நூத்தி நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள் நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களுடைய அறிவிப்பின்படி மிக சிறப்பாக நம்முடைய தமிழக அரசு ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிறது அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்களும் தமிழ்துறை இயக்குநர் அவர்களும் நம்முடைய சட்டப்பேரவை கணபதி அவர்களும் தமிழங்களுக்கும் கழகத்தோழர்களும் அரசியல் கட்சியினுடைய நண்பர்களும் மிகச்சிறப்பாக வரை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியின் போது மாண்புகை அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் தமிழக அரசு சார்பாக அன்னாருக்கு மிகச் சிறப்பான ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட நாட்களாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கழகத்தோழர்களும் அதே போல இந்த பகுதிகளுடைய பிரதமர்களும் தமிழறிஞர்களும் கேட்டுக்கொண்டிருந்தோம்னால் அதற்காக கருத்துரு ஏற்பாடு செய்து இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியான செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் அந்த நிதி பற்றாக்குறையை சரி செய்வதற்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினராக நானும் ஏனைய தமிழர்களும் அதுக்கு நிதி உதவி செய்து நிச்சயமாக இந்த இடத்தில் மிகப்பெரிய மணிவண்டம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யும் அதற்கு தமிழக அரசும் அதை போல நம்முடைய துறை சார்ந்த நண்பர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக் கொள்ள விரும்புகிறேன் திருவிக்கா அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர் அவர்கள் முதலியார் அவர்களும் வரதராஜ நாயுடு அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர் நாயுடு அவர்களும் தந்தை பெரியார்கள் நாய்கர் சமுதாயத்தை நாய்கர் நாய்க்கர் நாயுடு முதலியார் என்றே கிண்டல் அடித்து அன்றைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுவது வழக்கம் அப்படிப்பட்ட கூட்டணியை எதற்காக சொன்னார்கள் காங்கிரஸ்ல இருந்த பொழுது அவர் கூறும் எந்த பிரச்சனை எடுத்தாலும் அந்த பிரச்சனை ஒற்றுமையாக இருந்து போராடுவது வழக்கம் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒன்றுதான் நம்முடைய தொழிற்சங்க தலைவராக இருந்த திருவிக்கா அவர்கள் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராக தலைவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் மின்னி தொழிற்சங்கத்தில் தொழிலாளர்கள் போராடுகின்ற பொழுது அது தலைமையேற்று போராடியவர் திருவிக்கா அவர்கள் திருவிக்க அவர்கள் போராடிய பொழுது பள்ளிக்கார அரசாங்கம் இருந்தது அந்த அரசாங்கம் நம்முடைய திருவிக்கா அவர்கள் நாடு கடத்துவதற்கு திட்டமிட்டு நாடு கடத்த ஏற்பாடு செய்து விட்டார்கள் காடு கடத்தப்படக்கூடாது அந்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை என்று தந்தை பெரியாரர்களும் பிரதிநாதவர்களும் அதே போல தமிழ் பேரவையில் போராடி அந்த முயற்சியை கைவிட செய்து மிகப்பெரிய வெற்றியை கண்டார்கள் என்பது வரலாறு ஆகவே மிகப்பெரிய போராட்டக்காரராக இருந்த திருவிக்க அவர்கள் தமிழ் அறிஞராகவும் பெண் குலத்தை மதிக்கின்ற மாபெரும் மனிதராகவும் பெண்குலத்தை போட்டுகின்ற வகையில் பெண்ணின் பருமை என்ற நூலை எழுதி மிகச்சிறப்பாக தனிச்சிறப்பை தமிழர்கள் பாராட்டுகின்ற நிலைக்கு அவர் தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர் என்பதும் அதே போல தொழிலாளர் வர்க்கத்திற்காக பாடுபட்டவர்களும் காங்கிரசின் மிகப்பெரிய தலைவர்கள் இருந்த இந்த முப்பரும் தலைவர்கள் ஒரு தான் தெரிவிக்க அவருடைய விழா இன்றைக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய மாண்புக்கு சுப்பிரமணிய அவர்கள் அமைச்சரவை சார்பாக கலந்து கொண்டு தமிழக அரசு சார்பாக அவருடைய இயக்குநரும் அவருடைய தலைவர்களும் கலந்து கொண்டு சட்டப்பேரவை பெரும் கலந்து கொண்டு மிக சார்பாக நம்ப வந்திருக்கிறது அடுத்த விழா நடக்கின்ற பொழுது இந்த இடத்துல மிகப்பெரிய மண்டலமன்றம் அமைய வேண்டும் என்பது நம்முடைய மக்களுடைய கோரிக்கை நம்முடைய அரசின் இயக்கத்தை நான் நம்பது தமிழாரர்களும் விரும்புகிறார் என்பதையும் தெரிவித்து குறிப்பிட்ட அவர்களுடைய புகழ் இல்லை என்று கூறிய ஒரு

இஸ்லாமியும் சொந்தமாக எல்லா இனம் போ போராட்டுகின்ற அந்த மதம் மதம் கலவை இல்லாமல் ஒரு மதத்தை சார்ந்தவர்களால் எல்லா மதமும் சம்மதம் என்கிற நிறையா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கொள்கையை வகுத்துக் கொண்டிருக்கிறார் தீர்மானங்கள்